அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் ஜாதகத்தில் சூரியனோட கிரகம் நீச்சமாக இருந்தால் என்ன மாதிரியான பாதிப்புகள் வந்து அந்த ஜாதகக்காரர்கள் வந்து மன ரீதியாக உடல் ரீதியாக ஃபேஸ் பண்ணுறாங்கங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து முன்னோர் என்ன பண்ணாங்க, சித்த மருத்துவத்திற்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருமே வந்து ஜோதிடத்தும் சேர்த்து தான் மருத்துவமாக பார்த்தாங்க. எந்த நொடியில் பிறந்தாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் ஜாதகம் வந்து நம்ம வந்து எழுதுகிறாங்க. அப்போ எழுதும்போதே அந்த கிரகோட அமைப்புகள் அப்படி எப்படி இருக்குது, அதை பேஸ் பண்ணி எந்த உறுப்புகள் வந்து பாதிக்கப்படுது, அதனால் எந்த மாதிரியான நோய்கள் வருது, அதுக்கேற்ற மூலிகள் என்ன, எல்லாமே வந்து தவ செஞ்சு அதை எல்லாமே நமக்கு சித்தர்கள் வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இது ஒன்றும் புதுசான ஒரு கண்டுபிடிப்பு கிடையாது. இருக்கிற விஷயத்த நம்ம வந்து ஒன்றிணைச்சு நம்ம சொல்கிறோம். இது அதோட சிறப்பு. இப்போ சூரிய கிரகத்தை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். சூரிய கிரகம் வந்து ஒரு மனுஷனுக்கு அவங்களோட ஜாதகத்தில் எப்படி வந்து வேலை செய்யணும், இந்த பாடி லாங்குவேஜ் சொல்லுவாங்களே, ஒருத்தர் எப்படி பேசுகிறாங்க, எப்படி நடக்கிறாங்க, இது எல்லாமே வந்து சூரியனோட கிரகத்தோட தன்மையை பொறுத்து தான் மாறும். இப்போ சூரியன் கிரகம் வந்து ஒரு ஜாதகத்தில் லக்னத்துலேயும் 12ஆம் இடத்துலையும் இருந்தாங்கன்னா அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னா, அவங்க எல்லா விஷயத்தையும் கண்கள் மூலமாகவே வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜிலாம் அவரோட திரைப்படத்தில் நிறைய விஷயங்கள் கண்கள் மூலமாகவே நமக்கு நிறைய விஷயங்களை வந்து வெளிப்படுத்துவார், நடிப்பார். அதே போல் வந்து சில மனிதர்கள் வந்து அவங்க என்னவா நினைக்கிறாங்களோ கண்கள் வழியாகவே வெளிப்படுத்துவாங்க. அப்போ அவங்களோட ஜாதகத்தில் பெரும்பாலும் எப்படி இருக்குன்னா, இந்த லக்கணத்துலேயும் 12ஆம் இடத்துல சூரியன் வந்து இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் இந்த ஜாதகத்தில் சூரியன் இருந்துச்சுன்னா அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க வந்து கையை வீசி உணர்ச்சி வசப்படும் போது கை காலால் ஆட்டி ஒரு மாதிரி டான்சிங் மூமெண்ட் மாதிரி இருக்கும் அவங்க பேசுகிறது நடக்கிறது எல்லாமே. இது எல்லாமே வந்து சூரியன் வந்து 2ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் இருக்கும்போது அவங்களோட பாடி லாங்குவேஜ் அப்படி மாறும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் சூரியனோட அந்த தாக்கம் வந்து இருந்துச்சுன்னா அந்த ஜாதகக்காரர்கள் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னா, அவங்களோட தொடை பகுதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கால்கள் வந்து நேராக வலிமையாக இருக்கும். அப்போ அவங்க வந்து இயல்பாகவே டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு மனிதர்களாக இருப்பாங்க. மிக நல்ல டான்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சூரியன் வந்து 5ஆம் இடத்துல இல்லாட்டி 8ஆம் இடத்துல இருப்பாங்க. வேறு என்னென்னா 6ஆம் இடம் 7ஆம் இடம் சூரியன் வந்து இந்த ரெண்டு இடத்துல இருந்துச்சுன்னா அவங்க என்னென்னா அத்லட்டாக போவாங்க. அவங்களோட தொடைப்பகுதி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னா ஒரு ரன்னராக இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருப்பாங்க. அப்போ வந்து சூரியன் அந்த ஜாதகத்தில் அந்த 6ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல இருக்கும்போது மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சனாக வருவாங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் இந்த சூரியனோட தாக்கம் நீச்சமாக இருந்துச்சுன்னா எந்த மாதிரி உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுதுன்னா தண்டுவடம், முதுகெலும்பு, இந்த உறுப்புகள் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுது. இந்த சூரியன் கிரகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா வலது கண்ணில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். கண் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது தூர பார்வை, கிட்ட பார்வை போன்ற கண் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். வேற என்னன்னா பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். சூரியனாவே ஃபயர் தான், பஞ்சபூதத்தில் நெருப்பு தான் அதோட தன்மை. அப்போ இயல்பாகவே வந்து சூரியனோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்களை அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. வேற என்ன நம்ம பார்த்தோம்னா மன ரீதியாக பார்த்தீங்கன்னா சித்த பிரம்மை, பைத்தியம் ஆகிறது சொல்லுவாங்களே, ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப அதிகமாக யோசித்து இருக்கிறவங்க பைத்தியம் ஆகிறதுக்கு சித்த பிரம்மை பிடிக்கிறதுங்க சொல்லுவாங்க. அவங்களுக்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தோன்னா இந்த சூரியன் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கும், அதான் நீச்சமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள், தானியங்கள் எடுத்துக்கலாம். கோதுமை, ஏன்னா வந்து இந்த சூரிய கிரகத்தோடு தொடர்புடையது இந்த கோதுமை தான். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அதில் வந்து பூரி செய்யலாம், சப்பாத்தி செய்யலாம், இல்லை ப்ரெட்டு இருக்கும், வீட் ப்ரெட் வாங்கி சாப்பிடலாம். ஏதாவது ஒரு வகையில் கோதுமையை வந்து அவங்க தொடர்ந்து அவங்க எடுத்துக்கிட்டே வரணும். சரி, சூரிய கிரகத்தோட எந்த உடல் உறுப்போடு தொடர்புடையதுன்னு பார்த்தோம்னா வயிறு. அப்போ வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே வந்து சூரிய கிரகம் பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்களை உருவாக்கக்கூடியது. இப்போ உடம்புல வந்து வாத, பித்த, கபம் மூணா சமநிலையில் இருந்தால் நோயே வராது. அப்போ உடம்புல எப்படி பிரிக்கிறாங்க, தொப்புளுக்கு வந்து வாதம், தொப்புள்லேருந்து நெஞ்சு குழி வரைக்கும் பித்தம், தலைப்பகுதி கழுத்து பகுதி எல்லாமே கபம், இப்படி பிரிக்கிறாங்க. அப்போ சூரிய கிரகத்தோட அந்த உடல் உறுப்புகள் பார்த்தா வயிறு வருது. அப்போ பித்தமும் இப்படி தான் பிரிச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். அப்போ வயிறு பிரச்சனை இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். இது எப்படின்னா வந்து ஒரு சிக்னல், ரெட் சிக்னல் போட்டிருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல நம்ம நின்றுட்டு எல்லோ சிக்னல் இல்லாட்டி க்ரீன் சிக்னல் விழுந்த பிறகு தான் நம்ம போகணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். அதே போல் தான் ஸோ சூரியன் கிரகம் சார்ந்த மனிதர்களுக்கு நீச்சமாச்சுன்னா ஜாதகத்தில் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அது ஏற்படாமல் நம்ம தடுக்கிறதுக்கு அசைவ உணவுகள் சாப்பிட்றத கொஞ்சமாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அதெல்லாம் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாது. பொதுவாகவே வந்து செரிமான கோளாறு ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் இவங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்டாவே ரொம்ப அதிகமாக ஏற்படுத்தும். அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கும். இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டா இந்த பிரச்சனைகள் நம்ம வராமல் பார்த்துக்கலாம். இப்போ கண் சார்ந்த பிரச்சனைகள் இந்த சூரிய கிரகத்தால் வருதுன்னு பார்த்தோம்னா அப்போ டெய்லி ஒரு கேரட் சாப்பிட்லாம். முன்னாடி ப்ரிவென்டிவாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கும் போது அந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது. வேறு என்ன பார்த்தோம்னா இதோட உலோகம் வந்து தாமிரம். சித்த மருத்துவத்தை தாமிர பற்பம் இருக்குது. அது இந்த பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இந்த சூரிய கிரகத்தோட தொடர்புடையதாக இருந்தால் அவங்க வந்து தாமிர பற்பத்தை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து சித்த மருத்துவர்களோட ஆலோசனைப்படி தான் எடுத்துக்கணும். அவர்கள் வந்து கண்டிப்பாக ஜாதகம் பார்க்க தெரிஞ்ச சித்த மருத்துவர்களாக இருந்தால் இன்னும் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு மருந்தை எதில் கலந்து சாப்பிடணும்னு இருக்குது. அதாவது தேனில் கலந்து, பாலில் கலந்து, நெய்யில் கலந்து, இந்த மாதிரி நிறைய அனுபானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தகுந்த ஆலோசனை பேரில் தான் நம்ம செய்யணும். நமக்கு ஏதோ ஒரு புத்தகத்தில் பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா அது எப்படி ரியாக்ட் ஆகும், அதில் வரக்கூடிய சந்தேகங்கள் எங்கே போய் கேட்பீங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை தகுந்த மருத்துவரை நீங்கள் அணுகுனீங்கன்னா இந்த தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். சூரியன் கிரகத்தோட தொடர்புடைய மலர் வந்து செந்தாமரை. அப்போ அந்த மலர்கள் ஏதாவது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அதில் வந்து நம்ம கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பித்த சம்மந்தப்பட்ட நோய்களை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த சூரிய கிரகம் வந்து பஞ்சபூதத்தோட தொடர்புடையது. அதில் எதுனா நெருப்பு. அப்போ கையில் பார்த்தீங்கன்னா கை விரல்கள் ஒவ்வொன்றுமே பஞ்சபூதத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ கட்டை விரல் வந்து சூரியனை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதை வந்து அங்குஷ்ட முத்திரைன்னுவாங்க. அங்குஷ்ட முத்திரை பண்ணும்போது இந்த சொன்னல இந்த சூரியன் கிரகத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள், அதாவது மிக முக்கியமாக இந்த கண் நோய்கள், தொண்டை சார்ந்த பிரச்சனை, பித்தம் சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கு எல்லாமே அங்குஷ்ட முத்திரை ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அது எப்படின்னா இப்படி தான் பண்ணணும். ரைட் ஹேண்டோட கட்டை விரலை லெஃப்ட் ஹேண்ட் வந்து பிடிச்சிக்கிட்டு மேலே அப்படி ஹோல்டு பண்ணிக்கணும். இதுதான் வந்து அங்குஷ்ட முத்திரையோட செயல்முறை விளக்கம். இவ்வளோ சிம்பிளாக தான் இருக்கும். இந்த முத்திரையை ஒரு 20 நிமிஷம் வச்சுருக்கலாம். இதில் ஒரு 10 மினிட்ஸ், அதான் ரைட் ஹேண்டில் ஒரு 10 மினிட்ஸ், அடுத்தது லெஃப்ட் ஹேண்டு மாற்றிக்கணும். இது அங்குஷ்ட முத்திரை. இந்த முத்திரை பண்ணும்போது உடம்புல இருக்க பஞ்சபூதத்தில் அந்த நெருப்பும் பேலன்ஸாக இருக்கும். சூரிய கிரகத்தோட தாக்கமும் நமக்கு வந்து குறைவாக இருக்கும். அதுலேருந்து வரக்கூடிய பாதிப்பும் நம்ம வந்து தடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு விஷயத்துமே எல்லாமே இன்டர் கனெக்டடாக இருக்குது. அதை இன்டர் கனெக்டாக இருக்க விஷயம் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். லைஃபே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த சூரிய கிரகம் யாருக்கெல்லாம் நீச்சமாக இருக்கும், இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா லைஃப் வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.